Doctor MGR Educational and Research இன்ஸ்டிடியூட்லேருந்து doctorate அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதுக்கு நாங்கள் வந்து எந்த அளவுக்கு டிசர்வ் பண்ணுறோம் தெரியாது. பட் பொறுப்பு மட்டும் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டு தான் இருக்குது லைஃப்பில். அதான் நான் மேடையில் கூட நான் சொல்லிட்டு இருந்தேன். I will try to be a better human being to justify this honour. AC Shanmugam sir, doctor AC Shanmugam அவர்களுக்கு என்னுடைய குடும்ப சார்பாக, அப்புறம் வாசு சார் அவங்க குடும்ப சார்பாலையும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். And thank you so much, and I'm really humbled for this fantabulous recognition, and thank you, sir. And okay. வணக்கம்.
சார், விடாமுயற்சி சம்பந்தமா
இப்போ கேட்பாங்களா?
சார், இப்போ கங்குவா திரைப்படத்திற்கு வந்து ஒரு கலவையான விமர்சனம்.
அதெல்லாம் அதெல்லாம் இங்க வேணாம். அதெல்லாம் எதுக்குமா? இது வந்து டாக்டர் தானே இது.
Thank you, thank you. இங்க வந்து கங்காவா இதெல்லாம் கேட்குறாங்க.